கர்த்தாவே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உம்முடைய பிள்ளைய ஆசீர்வதிங்கப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உம்முடைய மகனை ஏசப்பா, ஞானஸ்நானத்துக்காக ஒப்பு கொடுத்த உம்முடைய பிள்ளைய உங்க கரத்துல கொடுக்கிறப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க சுவாமி, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உம்முடைய பிள்ளைய நீங்க ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக. ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க பாதுகாக்க முடியும். ஏன்னா ரொம்ப கடைசி நொடி பொழுதுக்கு வந்துட்டோம் தேவ ஜனமே. பல அடையாளங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. உங்க கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. திரா, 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 திரா. அநேக கட்டுகள் அறுக்கப்படுகிறது. அநேக சத்துருவின் தந்திரங்கள் வெளியேற்றப்படுகிறது. உன்னை அழுத்தி அமுக்கி வைத்திருக்கிற பிசாசின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது. ரிக்கபலபரபா. திரா, திரா, திரா. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை உன் மீது இறங்கி வருகிறது. தேவ ஜனமே, ரிக்கபலபரபா. திரா, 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 திரா. போதாது, போதாது. அக்கினி, பரலோக அக்கினி. ரிக்கபலபரபா. திரா, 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 திரா. இதோ அநேகர் பரலோக வெளிச்சத்தை காண்கிறீர்கள். இதோ பரலோக வெளிச்சம் உன் மீது இறங்கி வருகிறது. ரிக்கபலபரபா. உன் பாவ கட்டுகள் அறுக்கப்படுகிறது. உன் தடைகள் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். ரிக்கபலபரபா. திரா, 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 திரா. திரா, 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 திரா. திரா, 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 திரா. போதாது, போதாது. ஆமென். பலன் வந்த மட்டும் கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, நீந்தி நீந்தி மூழ்கத்தக்கதாக, நீந்தி நீந்தி மூழ்கத்தக்க அதிசயம். ஆமென். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடுங்க. ஏசப்பான்னு கூப்பிடுங்க. பரிசுத்த ஆவியானவரேன்னு கூப்பிடுங்க. இதோ உன் தடைகளை உடைக்கிற அபிஷேகம், உன் கட்டுகளை அறுக்கிற அபிஷேகம். ரிக்காபா, லாபா, ரபா, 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 ரபா. திரா, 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 திரா. இஷபா, ரபா, ரபா, ரபா. திரா, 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 திரா. கிருபை, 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 விடுதலை, விடுதலை. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. கடன் பாரத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை. குடும்ப பிரச்சனையிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை. குடி பழக்கத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை, விடுதலை, விடுதலை. பெற்றுக்கொள் சகோதரனே, பெற்றுக்கொள் சகோதரியே. ஆமென். அவர் வருகை குறித்து பயப்படாத. அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். இதோ உன் மத்தியிலே வந்திருக்கிறார். இதோ உன் மத்தியிலே வந்திருக்கிறார்.
அவருடைய சால்வையின் தொங்கல் உன்னை தொடுகிறது இப்பொழுது. அவருடைய சால்வையின் தொங்கல் உன்னை குணமாக்குகிறது இப்பொழுது. ரிக்கப ரப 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 ரப. திரா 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 திரா. பா, நன்றி, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. கோடா கோடி நன்றி. தேவ ஜனமே, தேவ ஜனமே, நான்கு காரியத்தை மறந்துடாதீங்க. நீங்க ரட்சிக்கப்படணும், நீங்க மூழ்கி ஞானஸ்நானம் பெறணும், நீங்க அபிஷேகம் பெறணும், நீங்க ஆத்தும ஆதாயம் செய்யணும். ஆமென். இயேசுவே என் சொந்த ரட்சகர், அவரை அன்று வேறு தெய்வம் இல்லை. என் இயேசுவே என் சொந்த ரட்சகர் அப்படின்னு சொல்ற எல்லாரும் உங்க வலது கரத்தை வானத்துக்கு நேரா தூக்குங்க. ஆமென். இயேசுவே என் சொந்த ரட்சகர், இயேசுவே என் சொந்த ரட்சகர், இயேசுவே என் பரிகாரியாகிய தெய்வம். ஆமென், ஆமென். கையை தட்டி, கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென், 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 ஆமென். தேவ ஜனமே, ஆத்தும ஆதாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆத்தும ஆதாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வாஞ்சித்தா கர்த்தர் கொடுப்பார். இப்பொழுது வாஞ்சிங்க, ஏசப்பா நானும் ஆத்தும ஆதாயம் செய்யணும், நானும் பரலோகத்துக்கு வரணும், நான் ஆத்தும ஆதாயம் செய்யணும் அப்படின்னு வாஞ்சிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்துங்க. ஆத்தும ஆதாயம் செய்யணும், என் தேசத்தை இயேசுவுக்கு சொந்தமாக்கணும், என் சபை வளர்ந்து பெருகணும், அநேக கிளை சபைகள் உண்டாகணும், அநேக ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு நேரா நடத்தணும். என்னை எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா. யாரை நான் அனுப்ப என்று சொன்ன பொழுது அந்த ஏசாயா வந்தானே, அதை போல என்னை அனுப்புங்கன்னு சொல்லுங்க. ஏசப்பா என்னை அனுப்புங்க, இதோ நான் போகிறேன், நான் ஆத்தும ஆதாயம் செய்கிறேன், என்னை அனுப்புங்க, என்னை அனுப்புங்க. நன்றி. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கடைசியாக, கடைசியாக மூழ்கி ஞானஸ்நானம் பெறாதவர்கள் 14 வயதுக்கு மேல, 14, 15, 16, 20, 30, 40, 50, 60, 70 வயது என்றாகியும் இதுவரை நீங்க மூழ்கி ஞானஸ்நானம் பெறாம இருப்பீர்களானால் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. எல்லாம் கண்ணை மூடுங்க, எல்லாம் கண்ணை மூடுங்க. ஏன்னா பரலோகத்துக்கு நம்ம கட்டாயம் போகணும். ஏசப்பா ஞானஸ்நானம் எடுத்தாங்க. ஏன்? மனுஷனா பிறந்ததுனால. மனுஷனா பிறந்த எல்லாரும் ஞானஸ்நானம் எடுக்கணும். இயேசுவே எடுத்திருக்கிறார். அப்ப நம்ம கட்டாயம் எடுக்கணும். இந்த இடத்துல சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, தாயாரே, தகப்பனே, சகோதரனே, நீ இதுவரை ஞான ஸ்நானம் பெறாம இருந்தா இன்னைக்கு ஒப்பு கொடு. கர்த்தர் அனுமதிக்கிற நாள் பெற்றுக்கொள். கர்த்தர் அனுமதிக்கிற நாள்ல உங்க சபை போதகரை சந்திச்சு சொல்லி ஞானஸ்நானம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கு உங்க இருதயத்துல ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ அங்க வரல, கர்த்தர் உன்னை நேசித்து கொண்டிருக்கிறார். உன்னை கைவிடக்கூடாது, பரலோகத்தில் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு கர்த்தர் நேசித்து கொண்டு வந்திருக்கிறார். ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்க விரும்புகிற பிள்ளைகள், 14 வயதுக்கு மேலான பிள்ளைங்க, பெரியவங்க, இதுவரை எடுக்காதவங்க, உங்க வலது கரத்தை உயர்த்துங்க வானத்துக்கு நேரா. ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் கண்ணை மூடிருங்க, எல்லாரும் கண்ணை மூடிருங்க. ஆமேன், ஆமேன். ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க மட்டும் கொஞ்சம் முன்னால வாங்க. உங்களுக்காக ஜெபிக்கணும். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க கொஞ்சம் வேகமா வாங்க. ஆமாம், கொஞ்சம் முன்னால வாங்க. ஆமாம், முன்னால வாங்க. மற்ற பிள்ளைங்க பின்னால போங்க. பெண்கள் இந்த பக்கம் வந்துருங்க, ஆண்கள் இந்த பக்கம் வாங்க. ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்துருங்க. ஆமென். நல்ல முன்னால வந்துருங்க, நல்ல முன்னால வந்துருங்க, நல்ல முன்னால வாங்க. ஆமென், ஆமென், ஆமென். மற்றவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க, எடுத்தவங்க விலகிருங்க. ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவங்க விலகிருங்க, கூட்டத்தோட நிற்காதீங்க. மற்றவங்க மட்டும் ஞானஸ்நானம் கொஞ்சம் நல்லா, நான் உங்களுக்காக ஜெபிக்கணும், கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க, அதுக்காக. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தாவே, முதல் நாளிலே இந்த அற்புதத்தை செய்தீரே, நன்றி அப்பா. நம்ம ரெண்டாவது வருஷம் கொஞ்சம் விலகி நில்லுங்க, நான் எல்லாருக்காகவும் ஜெபிப்பேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் விலகி நில்லுங்க. ஆமென். ஏசப்பா, ஞானஸ்நானத்துக்காக ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய உங்க கரத்துல கொடுக்கிறப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க சுவாமி, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்க உங்களுடைய பிள்ளைய நீங்க ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க சுவாமி, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய கர்த்தர் ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தாவே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய அப்பா ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தாவே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தகப்பனே ஆசீர்வாதம். கர்த்தாவே, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தகப்பனே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்கப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தாவே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த இந்த சகோதரர்களை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிங்கப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த சகோதரரை ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய மகனை அப்பா ஆசீர்வதிங்கப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்பா ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தாவே, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்கப்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உங்களுடைய பிள்ளைய ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தங்கள் இருதயத்திலே ஒப்பு கொடுத்து முன் வராமல் இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வரும் நாட்களிலே போதகரை பார்த்து சொல்லி அப்பா ஒப்பு கொடுக்க செய்யுங்க சுவாமி. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒருவர் கூட வெறுமையா வந்து வெறுமையா போகக்கூடாது. பரலோக ஆசீர்வாதத்தை பெற்று செல்லணும். பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை பெற்று செல்லணும். தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்க, ஆசீர்வதிங்க. சபை போதகரையும் உடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எல்லாரும் திருக்கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் உங்க கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. உங்களுடைய பிள்ளைகள் செழித்து இருக்க செய்யுங்கப்பா. ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம் நிறைவாய் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.